திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளும் துணை நிற்க திருப்புகழில் 703வது பாடல் இன்று நாம் காண இருக்கின்றோம். இந்த பாடல் கோடைநகர் என்று சொல்லப்படும் வல்லக்கோட்டையில் பாடப்பெற்ற பாடல். இந்த பாடல்ல பூமியில பிறந்த நாம இந்த வாழ்க்கையிலேயே அழுந்தி போராடி துன்பப்பட்டு இதிலேயே உழன்று கொண்டு இல்லாமல் நமது இலக்கு என்ன என்பதை நமக்கு நினைவூட்டும் விதமாக அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலை நமக்கு அருளி செய்துள்ளார். இந்த பாடலை முதலில் காண்போம்.
வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. ஆதிமுத நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி. ஆதிமுத நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து அழகனாகி நின்று விளையாடி. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பழரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கோடு போகும் அந்த ராவணனை மாலவென்ற தீரநரிநாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரிமாவு நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே.
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரிபிர் மாவு நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. கோதை மலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. போகமதிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி தெய்வ சேனாபதிக்கு அரகரோகரா.
திருச்சிற்றம்பலம். மிகவும் அழகான ஒரு பாடல். நமது நிலையை அழகாக எடுத்துரைக்கின்ற ஒரு பாடல். இந்த உலகில நாம் தாயோட வயிற்றிலிருந்து பிறக்கிறோம். எப்படி பிறக்கிறோம் அப்படின்னா, ஒரு உடலை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வதற்காக பிறக்கிறோம். இந்த உடல் அப்படிங்கிறது மாயை அப்படிங்கிற மலத்தில் இருந்து தோற்றி வைக்கப்பட்ட ஒரு பொருள். மலம் அப்படின்னா அழுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சைவ சமயத்தில் மலங்கள் மூன்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று மாயை, இரண்டு கன்மம், மூன்று ஆணவம். இதில் ஆணவம்னு சொல்லக்கூடிய அறியாமை தான் இருள், அதாவது மூலமலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அறியாமையை போக்குவதற்காக இறைவனால் வழங்கப்பட்ட இரண்டு மலங்கள் தான் இந்த மாயை மற்றும் கன்மம்.
அதனால தான் இந்த இடத்துல அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லும் பொழுது ஆகமலம் ஆகி நின்று புவி மீதில் அப்படின்னு சொல்கிறார். அதாவது பல அழுக்குகள் நிறைந்த உருவத்தோட இந்த பூமியில் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நாம் பிறந்த உடனே நமக்கு இன்னென்ன செயல்கள் நாம் செய்யணும், அதற்கான விருப்பங்கள் இன்னென்ன நமக்கு இறைவன் ஊட்டுவிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதாக இருக்குது. நமக்கான விருப்பங்கள் அனைத்தும் இறைவனால் நமக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஆன்மாவுக்குன்னு செயலோ விருப்பமோ தனியாக எதுவும் கிடையாது. இறைவன் ஊட்டினால்தான் அந்த ஆன்மா அந்த விஷயத்தை நுகர முடியும், அதை விரும்பவும் முடியும், அதுக்கு செயல்படவும் முடியும். அதனால தான் ஞானம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் தான் ஒன்றுமே இல்லை என்பதை உணர்வது தான் ஞானம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை தான் இங்கேயும் நமக்கு முதல்ல ஆசைகளை இறைவன் கொடுக்கிறார். ஆசைகளை முதல்ல கொடுக்குறார். அப்போ தான் அந்த பொருள் வரும் பொழுது அதை அனுபவிக்க முடியும் நம்மளால். அதனால் ஆசைகளை கொடுத்து அதை அனுபவித்து அதன் பின் அதன் உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சு அதிலிருந்து விலகிறது. விலகிறது அப்படின்னா மனதிலிருந்து விலகிறது, அதன் மேலே உள்ள ஈர்ப்பிலிருந்து விலகிறது. இதையெல்லாம் செய்கிறதற்காக தான் போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகளை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அதனால தான் இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பூதளமெல்லாம் அலைந்து, பூதளம்னா பூமி, பூமி எல்லா இடங்கள்லையும் நம்ம அலைஞ்சு மாதருடனே கலந்து பூமி அதனில் வேணுமென்று பொருள் தேடி. இதை திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு. இந்த உலகத்தில் வாழணும்னா கண்டிப்பாக பொருள் தேவை. அதனால் நம்ம பொருள் ஈட்ட வேண்டியதும் ஒரு கடமை ஆக நம்ம அதையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி திருமணம் செய்து கொள்வதும் கண்டிப்பாக ஒரு கடமை, இல்லற கடமை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களும் ஆற்ற வேண்டிய ஒன்றாக தான் இருக்குது. அதை தான் நம்மளோட சைவ சமயம் நமக்கு அறிவுறுத்துது. காரணம் என்ன அப்படின்னா, திருமணம் ஆகும் பொழுது தான் நாம் தான் என்கின்ற அகந்தை வந்து அந்த ஆன்மா விட்டொழிக்கும். அந்த அன்பு வந்து தன் இப்போ ஒரு உறவுக்குள்ளே செல்லும் பொழுது தான் அன்புங்கிறது ஊற்றெடுக்கும். அப்போ மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தல், தன் பிள்ளைக்காக தன்னை மாற்றிக்கொள்ளுதல், இந்த மாதிரியான செயல்கள் நடந்து அந்த ஆன்மா பக்குவப்படும். அந்த ஆன்மா பக்குவ பெறணும் அப்படின்னா திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் சைவ சமயத்தில் திருமணம் என்பது ஒரு கட்டாயமாக சொல்லப்பட்டுச்சு. அதனால தான் பிற சமயங்கள்னு சொல்லக்கூடிய சமண சாக்கிய சமயங்களை நெறி அல்ல அப்படின்னு ஞானசம்பந்தர் வந்து புகட்டி அதை எல்லாத்தையும் விரட்டி மீண்டும் சைவமே நிலைநாட்டினார். அதையும் சிவபெருமானுடைய திருவருட்கருணையால் அதுவும் நடைபெற்றுச்சு. காரணம், ஒரு மனிதன் இல்லறத்தில் வாழ வேண்டும். அங்கே ஒருவருக்கொருவர் பணிந்து அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல போதனைகளை சொல்லிக் கொடுத்து ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும். அதுலேயே அழுந்திடவும் கூடாது அப்படிங்கிறத அடுத்த வரியில இங்கே சொல்றார். இப்படி போகமதிலே உழன்று பால் நரகு எய்தாமல். இப்போ நம்ம இல்லற வாழ்க்கை செய்கிறோம், இல்லற கடமை செய்கிறோம், அவ்வளோதான் வாழ்க்கைன்னு அதுக்குள்ளாரையே அழுந்திடவும் கூடாது. அது நம்ம கடமை, அதை செய்து கொண்டே நம் வந்த வேலை என்னங்கிறதையும் கொஞ்சம் சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சோன்னா நமக்கு இறைவனுடைய திருவடியை சேர வேண்டியது தான் நமது கடமைங்கிறது புரிஞ்சிடும். அதனால தான் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க இல்லையா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அப்போ 10வது குறள்ல சொல்லியிருக்கிறாங்க, இறைவனுடைய திருவடியை சேர்வதுதான் நமது இலக்கு. அதற்காக நாம் நம்மை சற்று பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும், நாம் நம்மை நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு சில விஷயங்களிலிருந்து நாம் விலக வேண்டும், சில விஷயங்களை நாம் திருத்திக்கணும், நம்மளை மாற்றிக்கணும். அதுக்கெல்லாம் இந்த ப்ராசஸில் நமக்கு இந்த திருமணம், உற்றார் உறவினர் நண்பர் இவர்களுடன் சேர்ந்து சமுதாயத்தில் பயணிக்கும் பொழுது நாம் நமது தவறுகளெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். அதை நாம் வச்சிருக்கிற பற்று மோகம் இதெல்லாத்தையும் நீக்கி சரியான திசைக்கு நம்மை நாம் நெறிப்படுத்தி கொள்கிறோம். அதன் பின்னாடி இறைவனை நாம் சிந்திக்க துவங்கி இறைவன் மீது பற்று ஏற்படுத்தி பட்டு அவனை நாம் சென்று சேர்கிறோம். அதனால தான் அறநெறிப்படி வாழ நம்ம முயற்சிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்படி அறநெறியில் வாழ்ந்தாதான் இறைவனை சிந்திக்கணுங்கிற அந்த ஒரு ஆசையை இறைவன் நமக்கு புகட்டுவான். ஏன்னா அவன் அருள் இருந்தால்தான் அவனை வணங்க முடியும். இந்த இறைவனை கும்பிடணுங்கிறது கூட ஒரு ஆசை. அந்த ஆசையை கூட இறைவன் கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும். அந்த ஆசை எப்போ நமக்கு இறைவன் கொடுப்பான்? நம்ம வாழ்க்கையில் சரியான பாதையில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இறைவன் அந்த ஆசையை நமக்கு கொடுப்பான். அதை தான் இந்த இடத்துல உன் மேலே அன்பு செய்யறதுக்கு நீ எனக்கு அருளணும் அப்படின்னு நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கிறாங்க.
அடுத்த 4 வரியில முருகப்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்றார். அதுல முதல்ல நாராயணனுக்கு மருமகனாக இருப்பவனே அப்படின்னு சொல்றார். அந்த நாராயணனுடைய பெருமையை கூறும் பொழுது சீதையை கவர்ந்து சென்றான் ராவணன். அப்ப அந்த ராவணனை பெரும் போர்ல தோற்கடிச்சு வென்ற தீரனாகியவனாக நாராயணன் இருக்கின்றார் அப்படிங்கிறத சொல்லி அவருடைய மருமகனே அப்படின்னு போற்றுகிறார். அடுத்தது தேவர்கள், முனிவர்கள், திருமால், பிரம்மன் முதலியவர்கள்லாம் முருகப்பெருமான் அவதரிக்க வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை தேடினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னு சொன்னால், சூரபத்மன் அவன் ஒரு அதிசயமான ஒரு வரத்தை வாங்கினான். என்ன அப்படின்னா, தான் 108 யுகங்கள் வாழணும், 1008 அண்டங்களை ஆளணும், தன்னுடைய அழிவு சிவபுத்திரனால் மட்டுமே நிகழணும், இப்படியான சில வரங்களை வாங்கினான். அதனால் அவன் 108 யுகங்கள் அவன் ஆட்சியில் அவன் வாழ்ந்த காலத்தில் பல தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். இந்திரனுடைய மகனான சயந்தனை சிறைப்பிடித்தான். இந்திரனுடைய மனைவியை கவர்ந்து செல்லறதுக்கு சூரபத்மன் தேவலோகத்துக்கு வந்தப்ப இந்திரன் தன் மனைவியோட பிரம்மபுரத்தில் போய் ஒழிஞ்சுக்கிட்டான். பிரம்மபுரம் அப்படிங்கிறது சீர்காழியை குறிக்கிறது. சீர்காழிக்கு போய் இந்திரன் சீக்கிரமாக முருகப்பெருமான் அவதரிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் திருமாலைய கிட்ட போய் தயவுசெய்து சிவபெருமான் கிட்ட போய் தூது போங்க, சீக்கிரம் முருகப்பெருமான் அவதரிக்கணும், ஏன்னா சூரபத்மனுடைய துன்பம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி முறையிட்டான். அதனால் எல்லாருமே எப்போ முருகப்பெருமான் தோன்றுவான் அப்படின்னு காத்து கொண்டு இருந்தார்கள். அதனால தான் இந்த இடத்துல பிரம்மா இவர்களெல்லாம் தேடியும் காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவனின் குழந்தையாகிய முருகப்பெருமானே அப்படின்னு அருணகிரிநாதர் போற்றுகிறார். அடுத்தது அவருடைய தாய் தந்தையரை பற்றி குறிப்பிடுகிறார். கைலை நாதனாம் சிவபெருமானுக்கு இடப்பக்கமாகிய பார்வதி தேவியின் குமரனே அப்படின்னு சொல்றார். இங்க பார்வதியை குறிப்பிடும் பொழுது அவள் அனாதி அப்படின்னு சொல்றார். எப்படி சிவபெருமான் அனாதி அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி சக்தியையும் நம்ம அனாதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தோற்றமும் முடிவும் இல்லாதவள், அவள் பிறப்பு இறப்பு அற்றவள் அப்படிங்கிறது தான் இங்கே அனாதி அப்படிங்கிற சொல் குறிப்பிடும். இப்படி திருமாலுக்கு மருமகன் சிவகுமாரன், பார்வதி தேவியின் மைந்தன் அப்படின்னு அவருடைய பெருமைகளை குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அவருடைய போர் திறமையை கூறுகிறார். இங்கே சூரபத்மனை போரில் வென்று இந்த உலகை காக்க வேண்டும். அதுதான் முருகப்பெருமானோட நோக்கம். சூரபத்மன் அப்படிங்கிறவன் தனி ஒரு உயிர் கிடையாது. அது வந்து இரண்டு பேர், சூரன் பதுமன் ஆகிய இருவர்கள் இணைந்தது தான் சூரபத்மன். இதை திருமுருகாற்றுப்படையில் இரு பேர் உருவின் ஒரு பேர் யாக்கை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அதனால தான் சூரபத்மனை வதம் செய்ததும் முருகன் வந்து அந்த இருவரையும் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி விடுகிறார். அதனால தான் இரண்டு உயிர் தனித்தனியாக பிரியுது. அது வந்து ஒன்று வந்து சூரனை குறிக்குது, இரண்டாவது வந்து பதுமனை குறிக்குது. அதை தான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட அப்படின்னு சொல்கிறார். அதாவது கூடி ரெண்டு பேரும் சூரனும் பத்மனுமா சேர்ந்து வந்தவங்களுடைய மார்பை இரண்டா பிரித்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றியவனே அப்படின்னு சொல்லி கோடைநகர் வாழ வந்த பெருமாளேங்கிறார். கோடைநகர் அப்படிங்கிறது இங்கே வல்லக்கோட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வல்லக்கோட்டையை குறிப்பிடுகிறது. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு முருகப்பெருமானை போற்றுகிறார். இந்த பாடலை நாமும் தினமும் பாராயணம் செய்து இறைவனுடைய திருவடி அன்பை நாம் பெறுவதற்கு நாம் முயற்சிப்போம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.